ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தான் எனக்கு ரோ ஜோதிட ரத்னா அப்படின்ற விருது இன்றைக்கி தான் கிடைச்சிது. ரத்தினங்களோட பரிபாஷத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவங்க அவங்க கேட்டதுக்கு ரத்தினங்கள் என்னென்ன பண்ணும் அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த ரத்தினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத்து இருந்தால் பாலில் நுரக்கட்டும், கோமேதகம் வந்தால் குதிரை கிணைக்கும், மரகத பச்சையாக இருந்தால் விளக்கொலியில் மின்னும், வைடூரியம் இருந்தால் மனித கண்ணுக்கு ஒளி தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு ரத்தினங்களை பாஷைகளை பற்றி ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதோடைய ரத்தினங்கள் எழுதியிருந்தேன். அதுக்கு வந்து இந்த அவார்டை வந்து செலக்ட் பண்ணாங்க. தெருவுக்கு ஐந்தாவது வீட்டில் ஆண் வாரிசு இருக்காதுன்னு ஒரு ரூல்ஸை சொல்லியிருந்தேன். வடக்கு பார்த்த வீட்டுக்கும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் ஆண் வாரிசு வராது அப்படின்ற விளக்கத்தை சொல்லியிருந்தேன். வடக்கு பார்த்தா இருந்தால் கிழக்குலேருந்து அளந்து பார்த்தா ஐந்தாவது வீட்டில் ஆண் வாரிசு வராது. கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் தெற்குலேருந்து தெருவுலேருந்து எண்ணி எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் ஆண் வாரிசு வராது. இது வந்து இங்கே தான் இறைவன் நம்மளை வந்து வளர வைக்கிறான், இப்படிப்பட்டதான் அங்கே போய் தங்க வைக்கிறான். நாமளாக வீடு கட்டின்னு போகிறதுலாம் உண்மை இல்லை. நாம் வந்து மேப் போடலாம், வீடு கட்டலாம், ஆனால் எங்கே வசிக்கணும்னு இறைவன் மட்டும்தான் முடிவு பண்ணுறார் அப்படின்றத விளக்கத்தை சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு தெருவை பற்றி ரிப்போர்ட்டாக எழுதி கொடுத்துருந்தேன். அதுக்கு தான் இந்த விருது கிடச்சிது. தெருக்கு ஐந்தாவது வீட்டாக இருந்தால் ஆண் வாரிசு குறைபாடு. ஒரு அஞ்சு பசங்க ஒரு பசங்களும் இருக்காது, மூணு பசங்க ஒரு பசங்க இருக்காத போயிடும். அப்போது அந்த இடத்துல அவனை தான் தங்க வச்சு அந்த ரெண்டு குழந்தை வந்துட்ட பிறகு அடுத்ததை செலக்ட் பண்ணும் அப்படின்றத பாஷையை பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கோசம் இந்த வீடு கிடச்சது. ஆஞ்சநேயருடைய முழு அனுகிரகம், ராஜராஜேஸ்வரி அனுகிரகம், மக்களுடைய அனுகிரகம் எல்லாமே ஆண்டவன் பக்கத்துணையாக இருந்து இந்த விருது வாங்கி கொடுத்தாங்க. எல்லா அனைவருக்கும் நன்றி சொன்ன அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஜெய் ஸ்ரீராம்.